நன்றி. இந்த மாபெரும்
ஓடிங்க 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 அண்ணா ஓடிங்க ஓடிங்க அண்ணா ஓடிங்க ஓடிங்க. மாடு மாடு ஓடு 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 மாடு ஓடி
தம்பி நம்ம கமிட்டி முன்னாடியா முன்னாடியா
ஓடிங்க ஓடிங்க
தம்பி கார் போடு கார் போடு கார் போடு தம்பி பூபதிக்கு வந்துரு.
அண்ணா ஓடிங்கண்ணே. மாடு வருதுண்ணே ஓடிங்கண்ணே.
முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் திருவாரூர் புதுக்கோட்டை சின்ன சாமி அம்மனா நர்சோப்பேட்டை சேர்ந்த ரஜினியா சதீஷ்குமார். இரண்டாவதா தஞ்சை மாவட்டம் அம்மன்பேட்டை ஐயனார் திருப்பாலை விசால். மூன்றாவதா புதுக்கோட்டை மாவட்டம் பேக்காட்டு ரே ஆர் ரவிச்சந்திரன் ஒட்டாம் நம்பர் சேரியா. நான்காவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சாமி குமார்.
அப்படியே போய்க்க
ஐந்தாவதாக தேனி மாவட்டம் கோடலூரா சிவகங்கை மாவட்டம் வெளிமுத்தி இளங்கோ நினைவாக விஜயகுமார் medical சண்முகபுரமா.
காசே.
அப்போ பேசா கூடாது சரியா? பேசுங்க என்ன கீழே இறங்கி உள்ள பாக்குறோம். தம்பி நம்ம கமிட்டி வாங்க. ஒன்று இல்ல இரண்டு 10 நிலையா. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா, திருநெல்வேலி மாவட்டமா, தூத்துக்குடி மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, புதுக்கோட்டை மாவட்டமா, தஞ்சை மாவட்டமா?
ஆ ஓகே.
தம்பி பைக் வந்துரு, பைக் வந்துரு, கட்டவிடா தம்பி தம்பி இருக்கிறேன். முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் திருவாரூர் புதுக்கோட்டை சின்ன சாமி அம்பலம். இரண்டாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சாமி குமார். போட்டுக்கோ கார்படுமே ஓட்டாளிகளுக்கு அப்போ பஸ் நம்ம கமிட்டி வந்து முன்னாடி போங்க. கமிட்டி வந்து முன்னாடி போய் பஸ் எடுத்து பாருங்க. எதுக்கு கமிட்டி வந்தியா? சாதியை கவனம் இடது பக்கத்துல உங்களுக்கு வலது பக்கத்துல பஸ். முதலாவதாக திருவாரூர் புதுக்கோட்டை சின்ன சாமி அம்பலம், நர்சோப்பேட்டை உதன்யா சதீஷ்குமார். இரண்டாவதாக அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமார். மூன்றாவதாக வெளிமுத்து இளங்கோ நினைவாக தூத்துக்குடி மாவட்டம் விஜயகுமார் medical சண்முகபுரம். நான்காவதாக தேனி மாவட்டம் கூடலூர் வாழைக்காய் வியாபாரி அறிவழகா மரமில் வைரவார். ஐந்தாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் தேக்காட்டூர் ஏஆர் ரவிச்சந்திரன் ஆசிரியர். தேனி மாவட்டம் ஒட்டாண்டவர் துணை. ஆறாவதாக தஞ்சை மாவட்டம் அம்மன்பேட்டை ஐயனார். ஏழாவதாக திருநெல்வேலி மாவட்ட மாநில தலைவர் வேலங்குளம் எம் கண்ணனா, வனசிங்கபுரம் வினோத்தா, காத்தம்பட்டி வீர தமிழரசு சிறுநிதியா, அனுமந்தப்பட்டி எஸ் ஆர் இளங்கோவா. கடுமையான போராட்டம். புதுக்கோட்டை மாவட்டம் பேக்காட்டு ரவிச்சந்திரன் ஆசிரியரா. ஒன்றல்ல இரண்டல்ல 10 வண்டியார். முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா, தேனி மாவட்டமா, தூத்துக்குடி மாவட்டமா, திருநெல்வேலி மாவட்டமா, தஞ்சை மாவட்டமா? தம்பி பைக் வாங்க, தம்பி பைக் வந்துருங்க. தம்பி மொத்தம் நம்ம கமிட்டி பைக் வாங்க, நம்ம கமிட்டி பைக் முன்னாடி வாங்கப்பா. உங்களுக்காக வண்டி வேகமா ஓட்டுற மாதிரி இருக்கு.
முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் திருவாரூர் புதுப்பட்டி சின்ன சாமி அம்பலம் மத்தியப்பட்டி உதவியாளர் சதீஷ்குமார். இரண்டாவதாக அவனியாபுரம் எஸ்ஏஆர் மோகன் சாமிக்குமார். மூன்றாவதாக தேர் அப்ப ஓட்டர் வந்துச்சுன்னா அட்வான்ஸ் போடுறேன் தேரனே. மூன்றாவதாக தேர் மாவட்டம் கூடலூர் மரபின் பைரவன் மாவட்ட வியாபாரி அறிவழகன். நான்காவதாக வெளிமுத்தி இளங்கோ நினைவாக தூத்துக்குடி மாவட்டம் விஜயகுமார் medical சண்முகபுரம். ஐந்தாவதாக வெஞ்சை மாவட்டம் அம்மன்பேட்டையா திருப்பாலை விசாரா தேக்காட்டு ரேயா ரவிச்சந்திரன் ஆசிரியரா திருநெல்வேலி மாவட்டம் வேலங்குளம் எம் கண்ணனா சாத்தம்பட்டி வீர தமிழச்சியா தூத்துக்குடி மாவட்டம் விஜயகுமார் medical சண்முகபுரமா. ஆனா பைக்கு ரொம்ப தெரியுமா? முன்னாடி போற பைக் போ, முன்னாடி போற பைக் போ. ஒன்று இல்லை இரண்டு இல்லை 10 வண்டிகள் கார் மெதுவா. மற்ற பைக் வாங்க வாங்க. இடது பக்கத்துல ஆம்புலன்ஸ் நிற்குது, வலது பக்கத்துல ஆம்புலன்ஸ் நிற்குது. கவனம் ஓட்டாளி கவனம். கிருஷ்ணன் இந்த விழாட்டுக்கு நூறு அழகுமுத்து கோன் அவருடைய ஒன்று அல்ல இரண்டு இல்லை 10 வண்டிகள் 10 வண்டிகள் 10 வண்டிகள். ஓட்டாளி இருக்கவனா? ஒன்று இல்லை இரண்டு இல்லை 10 வண்டிகள். ஆத்தாடி ஓட்டா கார் மெதுவானே அண்ணே, கார் மெதுவானே வண்டி தொடங்குறா. இரண்டாவதாக அவனியாபுரம் முக்கியார் மோகன் சாமிக்குமார். மூன்றாவதாக வெல்முத்தி இலக்கு நினைவாக விஜயகுமார் medical சண்முகபுரம். நான்காவதாக கோட்டாட்டு ரே ரவிச்சந்திரன் ஆசிரியரா தேனி மாவட்டம் கோட்டா கூடலூர் சேர்ந்த மரமில் அறிவழகன் மாவட்ட வியாபாரியா. ஒன்றில் போட்டா ஒன்று சென்றில் கட்டா சென்றில் கட்டா ஓட்டாளி இருக்கவனா போட்டா பைக்கு வாயா தம்பி முன்னாடி போற பைக்கு. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாம் வந்தாங்க அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமார். போட்டுப்பா போட்டுப்பா முன்னாடி போற பைக் போ. சென்டர்ல கட்டா இன்னொரு கார் நிக்குது. ஓட்டாளர் கவனம் இன்னொரு யாரு நிக்குது. போட்டுப்பா. முதலாவதாக அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமார். இரண்டாவதாக திருவாரூர் புதுப்பட்டி சின்ன சாமி அம்மனா வெற்றியப்பட்டி எந்தனியா சதீஷ்குமார். மூன்றாவதாக வேலுக்காட்டு ரவிச்சந்திரன் ஆசிரியரா தேனி மாவட்டம் கூட்டூர் வைரவனா. கடுமையான போராட்டம். சாத்தம்பட்டி வீர தமிழச்சியா. கடுமையான போராட்டம். அம்மன்பேட்டை ஐயனாரா திருநெல்வேலி மாவட்டம் வேளங்குளம் எம் கண்ணனா தூத்துக்குடி மாவட்டம் விஜயகுமார் மெடிக்கலா. சென்றுல கட்டா இருக்கு, சென்றுல கட்டா இருக்கு, சென்றுல கட்டா இருக்கு, சென்றுல கரெக்டா இருக்கு. ஓட்டாளி இருக்கவனா ஓட்டாளி இருக்கவனா போட்டா. அட பைக் வாப்பா டேய் தம்பி, நம்ம வீடியோ எடுத்துட்டு மத்த பைக் வாங்கயா, என்ன அப்படி பண்றியா? வீடியோ எடுத்துட்டு மத்த பைக் வாங்க, எல்லாரும் முன்னாடி போங்க. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமார். இரண்டாவதாக மதுரை மாவட்டம் திருவாரூர் புதுப்பட்டி சின்ன medical சண்முகபுரம்.
ஸ்லோ
பைக் நிக்குது, பைக் நிக்குது, ஓட்டாளி இருக்கணும்னா பைக் நிக்குது. நான்காவதா உள்ளிருக்கிற சிவகங்கை மாவட்ட மாநில தலைவர் வேலங்குளம் எம் கண்ணனா, மதுரை மாவட்டம் தஞ்சை மாவட்டம் திருப்பாறை விசாலா, தேக்காட்டூர் AR Ravichandran ஆசிரியரா, காட்டம்பட்டி ஸ்ரீ நிதியா. கடுமையான போராட்டம். கூடலூர் வாழைக்காய் வியாபாரி அறிவழகன் மரமில்லா, தூத்துக்குடி மாவட்டம் விஜயகுமார் medical சண்முகபிரபா.
அப்படியே கட்டுங்க, ஓரம் கட்டுங்க, பின்னாடி போய்ட்டுருவோம்.
ஒன்றல்ல இரண்டல்ல. பைக் வாப்பு, பைக் வாப்பு, பைக் வாப்பு, பைக் தம்பி வந்துருங்க, முன்னாடி வந்துருங்க, முன்னாடி வா தம்பி. தம்பி சொல்லிருக்கீங்க.
பார்த்து பார்த்து. அண்ணா இந்த கடைசி மருந்து வந்துருச்சு. இதுக்கு பின்னாடி போனால் போக முடியாது. ஓடிங்க ஓடிங்க ஓடிங்க. பின்னாடி வெயில் அடிக்கவும் ஒரு மாதிரி இருக்குது, ஏதோ பனி மூட்டை மாதிரி இருக்குது. ஓடிங்க ஓடிங்க ஓடிங்க. ஆ அப்படியே ஓடிங்க.
மூன்று வண்டிகள் தனியாக. நம்ம போட்டா தம்பி தம்பி பேச்சு குத்துனால எல்லாரும் முன்னாடி வந்துருங்க. எல்லாரும் போட்டுங்க, எல்லாரும் முன்னாடி போ சார், எல்லாரும் போட்டுங்க சார். முதல் பரிசு பெறுவதற்கு வேத்தல இருப்பா போப்பா, வேத்தல இருப்பா. மூன்றாவது வெளுமுத்தி இளத்த நினைவாக தூத்துக்குடி மாவட்டம் விஜயகுமார் medical சண்முகபுரா. இரண்டு வண்டிகள் தனியாக.
அண்ணா மாடு பார்த்து ஓடிங்க
தம்பி சார் எல்லாரும் வந்துருங்க சார். பேச்சு குத்தினாலும் போடுங்க சார், அப்படின்னு சரியாகும். பேச்சு குத்தினாலும் போடுங்க. ஒன்று இல்லை இரண்டு. அப்ப நீங்க பேச்சு குத்தினாலும் முன்னாடி போய் பந்தயத்தை கண்ட்ரோல் பண்ணுங்க. தம்பி யார் நீங்க வாங்க தம்பி சொல்றாங்கல்ல, நீ பின்னாடி போனா ஓட்டாரா?
ஓடிங்கண்ணா ஓடிங்க. ரைட்டாக ஓடிங்க அண்ணா ஓடிங்க. மாடு வருது ஓடிங்க.
முதல் பரிசு பெறுவதற்கு தூத்துக்குடி மாவட்டமா, மதுரை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா? ஓடுங்க ஓடுங்க.
முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ்ஐஆர் மோகன் சாமிக்குமார். இரண்டாவதாக மதுரை மாவட்டம் திருவாரூர் புதுக்கோட்டை சின்ன சாமி அம்பலா நர்சோப்பேட்டை உதவியார் சதீஷ்குமார். மூன்றாவதாக வெளிமுத்தி இழந்த விரைவாக தூத்துக்குடி மாவட்டம் விஜயகுமார் medical சண்முகபுரா. 3 மணிகள் தனியாக. முதல் பரிசு பெறுவதற்கு kottaiyur கணேசனா, 18ஆம் மணியா, வெங்கலூர் அங்குசாமியா?
ஆ
கார்மதுவா. முதல் சுதந்திர போராட்ட வீரர் அழகுமுத்துக்கோன் அவருடைய குருபூஜை விழா கிருஷ்ண ஜெயந்தி விழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்க மூன்றாம் ஆண்டு மாபெரும் பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் 10 வண்டியார். வீரர்கள் பாப்பா தம்பி வீரத்துக்காரு வந்துருங்க, முன்னாடி வந்துருங்க. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார். இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் நர்சோப்பேட்டை உதவிய பதத்தை மாறிய பிடிக்கும் தவிர்த்துப்படாதியா. முதல் பரிசு பெறுவதற்கு kottaiyur ganesan, இரண்டாவதாக 18ஆம் குடி மணியா, மூன்றாவதாக வெண்கலூர் அங்குசாமி. 3 வண்டிகள் தனியாக. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அம்மன் தம்பி அந்த பைக் யாரா? அந்த பைக் யாரா? தற்பொழுது தற்பொழுது அது யாராரு? சின்ன சாமி அம்பலம் மருத்துவப்பட்ட எதனையாக சதீஷ்குமார். ஓட்டு வருகின்ற சாரி மணியா. மூன்றாவதாக சிவகங்கை மாவட்டம் வெளிமுத்தி இளந்த நினைவாக தூத்துக்குடி மாவட்டம் விஜயகுமார் medical சண்முகபுரம். ஓட்டு வருகின்ற சாரி வெங்கலூர் அங்குசாமி. நான்காவது வந்திருக்கமான சிவகங்கை மாவட்டம் ரணசிங்கபுரம் வினோத்தா, திருநெல்வேலி மாவட்ட மாநில தலைவர் வேலங்குளம் எம் கண்ணனா, மதுரை மாவட்டம் தஞ்சை அம்மன்பேட்டை ஐயனாரா, திருப்பாறை விசாரா, தூத்துக்குடி மாவட்டம் விஜயகுமார் மெடிக்கலா, சாத்தம்பட்டி வீர தமிழச்சியா. நோட்டுங்க. 1 இல்ல 2 இல்ல 10 வண்டிகள். புதுக்கோட்டை மாவட்டம் மேற்காட்டூர் ரவிச்சந்திரன் ஆசிரியரா, தேனி மாவட்டம் வெக்காண்டமன் துணையா. கடுமையான போராட்டம். 10 வண்டிகளிலே 3 வண்டிகள் தெரியாத. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார். இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் நெருப்பப்படி உதவியா சதீஷ்குமார். மூன்றாவதாக வெளிப்பட்டு இளங்கோ நினைவாக தூத்துக்குடி மாவட்டம் விஜயகுமார் medical சண்முகபுரா. 3 வண்டிகள் தனியாக. தம்பி அந்த சைட்ல வர்ற வீடியோ போய்க்கு முன்னாடி வாங்க, முன்னாடி வாங்க, சைட்ல வராதீங்க, மாடு வெளியே போயிடும். சொல்றேன் கேளுங்க தம்பி, வீடியோ போய் வந்துருங்க.
அண்ணே ஓடிங்கண்ணே ஓடிங்கண்ணே,
முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, தூத்துக்குடி மாவட்டமா? யார் போடுப்பா, யார் போடுப்பா, யார் போடுப்பா? அண்ணே போறேன் போட்டேன். முதலில் கொடிவாங்கும் சாரதிக்கு சைக்கிள் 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 சைக்கிள். முதலில் கொடிவாங்கும் சாரதி திருவாரூர் புதுப்பேட்டை சின்ன சாமி அம்பலம் மருத்துவப்பட்டி உதவியா சதீஷ்குமார். 2 வண்டிகள் தனியாக. மூன்றாவதாக தூத்துக்குடி மாவட்ட விஜயகுமார் medical சண்முகம். மணி மணி ஒரு ஆட்டோ அடிக்கிட்டா. மணி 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 அந்த ஆட்டோ எடுத்து போங்க. அண்ணே கார் போடுங்க, போய் சுத்திக்கிறோமே, போடுமே சுத்திக்கிறோமே. அண்ணே கார் போடுங்க, வேறுமே போடுமே.
நின்றுவோம், நின்று காமிச்சிட்டு போயிடுவோம்.
தம்பி மத்த பைக்கெல்லாம் நில்லுங்க, கொடி வந்துருச்சு. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம். ஓட்ட மறைக்காத தம்பி, ஒரு ஆள் பிரிங்க, கொடியில ஒரு ஆள் பிரிங்க, ஒரு ஆள் பெற்றாதீங்க.
ம்.
அரவிங்க அரவிங்க பத்தப்படி மாட்டை வருத்த விடுங்க. அரவிங்க அரவிங்க மாட்டை ஒண்ணு பாருங்க. பத்தப்படி பத்தப்படி மாட்டை ஒண்ணு பாருங்க. ஏத்தாப்புல மாடுப்பா, ஏத்தாப்புல மாடுப்பா, ஏத்தாப்புல மாடுப்பா, சொல்லுங்க. ஏத்தாப்புல
போமா? அங்கிட்டு போயிருவோமா? ஓடிங்க ஓடிங்க ஓடி.
அண்ணா ஒரு பாட்டில் எடுத்து அடி. தண்ணி இருக்குடா கூடையில, கூடையில இருக்குடா. எடுப்போமா கொஞ்ச நேரம்?
ஆ எடுப்போம். போயிடுவோமா?
ஆமா.
ம்.
தம்பி பைக் வாங்க போ, பைக் வாங்க போ. தம்பி இந்த ஊரா கூட்டு யாரு தம்பி? தம்பி ஊரா கூட்டு எத்தனை எத்தனைங்க? முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டம்? நல்ல ஜாயிண்டா இருக்குயா, ரெண்டும் ஒரே கலரா இருக்கு. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமார். இரண்டாவது மதுரை மாவட்டம் திருவாரூர் புதுப்பேட்டை சின்ன சாமி அம்பரார் நெருப்பேட்டை ஏரியா சதீஷ்குமார். இரண்டு வண்டிகள் தனியா. தம்பி கமிட்டி வண்டி பைக் வாங்க, பேச்சு குத்தினால் வாங்க, பேச்சு குத்தின பைக் வாங்க தம்பி, கார் ஓட்டி வாங்க, பேச்சு குத்தின பைக்லாம் கார் ஓட்டி வாங்க, வீடியோ விட்டுட்டு மற்ற பைக் வாங்க. தெரியல. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? முதலில் எடுத்து முதலாவதா மதுரை மாவட்டம் திருவாரூர் புதுப்பட்டி சின்ன சாமி அம்பலமா அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமாரா? 10 வண்டிகளிலே 2 வண்டிகள் தனியாக. தம்பி பைக் வாங்க போ, வீடியோ போய் கொஞ்சம் வாங்க தம்பி, யோசிக்கிறாங்க, வீடியோ போய் வந்துருங்க. கார் மெதுவா. முதலில் எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமார். இரண்டாவது மதுரை மாவட்டம் திருவாரூர் புதுப்பட்டி சின்ன சாமி அம்பலம் நர்மதாபதி உத்தமியா சதீஷ்குமார். பைக் வாங்க அப்ப பைக் வாங்க போட்டுக்கா, முன்னாடி இருக்கிற பைக் போட்டான். முதலில் எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சாமி குமாரா. வாங்க தம்பி, வீடியோ வாங்க தம்பி, வீடியோ கொஞ்சம் வாங்க, நம்ம கமிட்டி வண்டி வாங்கப்பா, போடுப்பா, கார் போடுப்பா. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் ரணசிங்கபுரம் வினோதா, அம்மன்பேட்டை ஐயனாரா, விஜயகுமார் medical ஆ, சேக்காட்டு ரேயா ரவிச்சந்திரன் ஆசிரியரா? கடுமையான போராட்டம். 10 வண்டிகளிலே 2 வண்டிகள் தனியாக. தம்பி வீடு வாங்க தம்பி, ஓயாம கத்த விடாத சொல்லிட்டது இல்லாட்டி பூரா எல்லா பைக்கும் போட்டுக்கிறோம். ஆமா பாத்துக்கிறங்க. முதலில் எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? பைக் வாயா, பைக் வாயா தம்பி, வீடு. மூன்றாவது பெறுவதற்கு ரணசிங்கபுரம் வினோதா, சாத்தம்பட்டி வீர தமிழச்சி சிறுநிதியா போடுதா. முதலில் எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ்ஏஆர் மோகன் சாமிக்குமார். இரண்டாவது தம்பி கொஞ்சம் வாங்க போ, கொஞ்சம் வாங்க போ, பைக் வாங்க போ தம்பி, பைக் வந்துருங்க, வீடு வந்துருங்க. 10 வண்டிகளிலே 2 வண்டிகள் கடுமையான போராட்டம்.
முதலில் ஒரு இடத்தை முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமாருடைய மாடு முதலாவதாக. இரண்டாவதாக மதுரை மாவட்டம் திருவாரூர் வண்டிகள் தனியாக கோட்டையூர் கணேசனா 18ஆம் குடிமணியா? கோட்டையூர் கணேசனா 18ஆம் குடிமணியா? சிவகங்கை மாவட்டமா? அவன் kottaiyur ganesan 18ஆம் குடிமணியா? பைக் போப்பா, முன்னாடி போற பைக் போப்பா. முதலில் ஒரு இடத்து முதல் பரிசை தக்க வைத்து கொண்டு கொண்டிருக்கின்ற மாட்டினுடைய உரிமையாளர் மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமார். இரண்டாவதாக மதுரை மாவட்டம் திருவாரூர் புதுப்பட்டி சின்ன சாமி அம்பலம் கார்முடுவா. முதல் பரிசு பெறுவதற்கு 18ஆம் மணியா கோட்டையூர் கணேசனா? கடுமையான பராடா. முதலில் கார்முதுவா கார்முதுவா. முதலில் ஒரு இடத்து முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமார். இரண்டாவதாக மதுரை மாவட்டம் திருவாரூர் புதுப்பட்டி சின்ன சாமி அம்பலம் நர்புவப்பட்டி இசமியா சதீஷ்குமார். இரண்டு வண்டிகள் தனியாக. கார்முதுவா. அப்போ கொஞ்சம் பைக் எல்லாரும் முன்னாடி, நம்ம கமிட்டி வண்டி முன்னாடி வந்துருங்க. மாடு அங்கிட்டு இங்கிட்டு இளையுது. மைக்கு சத்தத்திலே தான் வரணும். சூரிய பைக்கு தரிசனம் வந்துருங்க. நம்ம காட்டு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமார். போடுமே போடுமே போடுமே. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் திருவாரூர் புதுப்பட்டி சின்ன சாமி அம்பலம். சிவகங்கை மாவட்டம் நண்பர்பட்டி எதுமையா சதீஷ்குமார். இரண்டு வண்டிகள் தனியாக. தம்பி வீடியோ போய் வாங்க தம்பி. ஏப்பா நம்ம கமிட்டி வண்டி வாங்க. கமிட்டி வண்டி எல்லாரும் முன்னாடி போட்டுருங்க. போட்டி சுத்தினால என்ன பண்றியா? எல்லா பைக்கும் முன்னாடி இருக்கிறங்க. முதலில் ஒரு இடத்தை முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமார். பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டல்ல 1 லட்சங்க.
ரைட்டா ஓடிங்க.
வெள்ளி காசு பசுமாடு கண்ணு குட்டி வெற்றி கோப்பை அனைத்தையும் பெறுவதற்கு மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? மதுரை மாவட்டம் அவனியாபுரமா சிவகங்கை மாவட்டம் நெருப்புல பத்தியா? போடுப்பா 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 போடுப்பா. ஓட்டாளிகள் கவனம் சென்டர்ல கட்ட. ஓட்டாளிகள் கவனம் சென்டர்ல கட்ட. பைக் வாப்பா பைக் வாப்பா. முதலில் ஒரு இடத்து முதலாவதாக அவனியாபுரம். சென்டர்ல கட்ட இருக்கு, சென்டர்ல கட்ட இருக்கு. ஓட்டாளிகள் கவனம். இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் நெருப்புப்பட்டி எத்தனையா சதீஷ்குமார். தார்முதுவா தார்முதுவா தார்முதுவா. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமாரா நெருப்புப்பட்டி எத்தனையா சதீஷ்குமாரா? திருவாரூர் புதுப்பட்டி சின்ன சாமி அம்மனமா? அட வீடு போய் வாயா.
ஓடிங்க ஓடிங்க.
மத்த பைக்கா வாங்க தம்பி. 10 நொடிகளிலே 2 நொடிகள் தனியாக. முதலில் எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் SKR மோகன் சாமி குமார்.
அண்ணா கொஞ்சம் மெதுவானே மெதுவானே மாடு
இரண்டாவது மதுரை மாவட்டம் திருவாரூர் புதுக்கோட்டை சின்ன சாமி அம்பலார் நெருப்புப்பட்டி உதவியாளர் சதீஷ்குமார். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு ரணசிங்கபுரம் வினோத்தா சாத்தம்பத்து புரி நிதியா. கடுமையான போராட்டம். 2 மணி வந்தேன். அட பைக்கு நாட்டமா போன பைக் வந்து உனக்கு முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? கார் மெதுவா தம்பி, நம்ம கமிட்டி வண்டி கொஞ்சம் வாங்க. கார் மெதுவா, கார் மெதுவா, கார் மெதுவா. அண்ணே மஞ்சு வந்தேனே, அண்ணே பஞ்சாயத்து வண்டி ஓட்டுவானே, மெதுவா போட்டோம். முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? அவன்யா பெருமாள் நற்பிய பட்டியா? போடுப்பா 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 போடுப்பா. முதலில் எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் மோகன் சாமி குமார். இரண்டாவதா மதுரை மாவட்டம் திருவாரூர் புதுக்கோட்டை சின்ன சாமி அம்பலார். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் ரணசிங்கபுரம் வினோத். வேகத்தடை இருக்கு, வேகத்தடை இருக்கு. பைக் வாப்பா போட்டுருந்தேன், கார் போட்டுருந்தேன். சென்டர்ல கட்ட இருக்கு தம்பி, யாரு தண்ணி ஊத்துறாரு வேடிக்கை வாங்குறாரு பேசாம இரு. சென்டர்ல கட்ட இருக்கு, போட்டுப்பா போட்டுப்பா போட்டுப்பா. அட போட்டுப்பா, கார் போட்டுப்பா, கார் போட்டு போயா.
தள்ளி போயிடுச்சா? பார்த்து பார்த்துண்ணே
கார் மெதுவா, கார் மெதுவா, கார் மெதுவானே, கார் மெதுவா.
அங்கிட்டு போயிருக்கேன்.
அந்த பக்கம் போனே, அந்த பக்கம் போனே, அந்த பக்கம் போடு. முதல் பரிசு பெறுவதற்கு அவனியாபுரமா
ஓட்டுங்க ஓட்டுங்க மாடு ஓட்டு ஓட்டு ஓட்டு
தண்ணி யாரும் ஊத்தி ஏரியா. அட தள்ளுடா, அட மாட்டை திரும்ப போறியடா. யார் அவன்? கார் போடுங்க, கார் போடுங்க, கார் போடுங்க. தம்பி வீடு கண்டுருக்கு.
ஓடிங்க ஓடிங்க
முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் விஜயார் மோகன் சாமிக்குமார்.
ஏய் ஓட்டு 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 ஓட்டு
இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் நெற்போப்பட்ட உதவியாளர் சதீஷ்குமார். போடுமே, கார் போடுமே. மதுரை மாவட்டம் திருவாரூர் புதுக்கோட்டை சின்ன சாமி அம்மனார். முதல் பரிசு பெறுவதற்கு kottaiyur கணேசனா 18ஆம் குடி மணியா. முதல் பரிசு பெறுவதற்கு தம்பி தம்பி வாங்கடா, தம்பி சேர்த்துட்ட வாங்கடா. முதலில் எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் விஜயர் மோகன் மாவட்டம். ஆமா, முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? போடுப்பா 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 போடுப்பா, கார் போடுப்பா. முதல் பரிசு கார் போடு, கார் போடு, கார் போடு, கார் போடு,
ஓடிங்க ஓடி ஓடிங்க ஓடிங்க ஓடிங்க.
முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் அவனியாபுரம் எஸ்ஏஆர் மோகன் சாமிக்குமார். இரண்டாவது திருவாரூர் புதுக்கோட்டை சின்ன சாமி அம்பலார். கார் மெதுவா, கார் மெதுவா, கார் மெதுவா, கார் மெதுவா, நம்ம தான் கூட்டி போகணும். பேரப்பு முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்துட அவனியாபுரம் எஸ்ஏஆர் மோகன் சாமிக்குமார். தொடர்ந்து 3 ஆண்டு காலமாக முதல் பரிசை தட்டி சென்று கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ்ஏஆர் மோகன் சாமிக்குமார். வீடியோ போயா தம்பி, வீடியோ போயா. தொடர்ந்து 3 ஆண்டு காலமாக முதல் பரிசை தட்டி சென்று கொண்டிருக்கின்ற மாட்டினுடைய உரிமையாளர் மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமார். அண்ணே இந்த புல்லட் யாருண்ணே? அண்ணே இந்த புல்லட்டு வாங்கண்ணே, வாங்கண்ணே, புல்லட் வாங்கண்ணே. அண்ணே வீடியோ விட்டு புல்லட் வாங்கண்ணே. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமார். தம்பி வீடியோக்கு வந்துருங்க. கார் மெதுவா, நம்ம கார் மெதுவானே, நம்ம கார் மெதுவானே.
வேணாம் வேணாம் வேணாம், சைடே ஓகே இருக்கட்டும் ஏன்
தொடர்ந்து 3 ஆண்டு காலமாக முதல் பரிசை தட்டி சென்று கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் அவனியாபுரம் அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமாரோட மாடு முதலாவதா கார் மெதுவா. அட வீடியோ வந்துருங்க தம்பி. இரண்டாவதா மதுரை மாவட்டம் திருவாரூர் புதுக்கோட்டை சின்ன சாமி அம்பலா நெற்கோட்டை உதவியார் செந்தில்குமார். 2 வண்டிகள் தனியாக. கார்போடு கார்போடு. பாதிரக்குடி கோவிலூர் பந்தயத்திலே தொடர்ந்து 3 ஆண்டு காலமாக முதல் பரிசை தட்டி சென்று கொண்டிருக்கின்ற யார்? மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கின்ற பேருக்கு பாபா அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமார். கார்போடு கார்போடு கார்போடு. தம்பி வந்த பயிருக்கு என்ன ஆகல வர சொல்லியா? முதல் தொடர்ந்து 3 ஆண்டு காலமாக முதல் பரிசை தட்டி சென்று கொண்டிருக்கின்ற kottaiyur ganesan ஆனந்தார். யார் சொல்லுவா? முதல் வாயா. கார்போடு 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 கார்போடு. முதலில் ஒரு எடுத்து முதல் அடே தம்பி பூவை தூரம் அதை தூரம் மாடு தள்ளி விட்டுறாதீடா. கார்போடுப்பா. முதலில் ஒரு எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமார். யார் அந்த பைக்கு போட்டலையா? கோட்டையூரை சேர்ந்த கணேசன் ஆனந்தார். இரண்டாவதா மதுரை மாவட்டம் திருவாரூர் புதுக்கோட்டை சின்ன சாமி அம்மனார் நெருப்பட்டி உதவியார் சதீஷ்குமார். கார்மிகா. தொடர்ந்து 3 ஆண்டு காலமாக முதல் பரிசை தட்டி சென்று கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமார்.
அண்ணா ஓடிக்கிறேன் ஓடிக்கிறேன் ஓடிக்கிறேன்.
kottaiyur ganesan விருது வாயா. முதல் பரிசை தட்டி சென்று கொண்டிருக்கின்ற மாட்டினுடைய உரிமையாளர் மதுரை மாவட்டம் அவனியாபுரம். ரைட், ஓரங்கட்டி பண்ண வேற பண்ண வேற லெப்ட் ஓரங்கட்டிங்க. அவனியாபுரம் மாவட்டம் திருவாரூர் புதுக்கோட்டை சின்ன சாமி அம்பலா. மாவட்டம் அவனியாபுரம் திரு எஸ் சின்ன சாமி அம்பலம்.
கமிட்டியாளர் சார்பாக கோடான கோடி நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். அந்த மாட்டு ஓட்டுநர் சாரதி அனுமதி.